வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் ரெண்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அனுரண்ட ஆக்கள் என்று சொல்லிக்கொண்டு பணம் சேகரித்திருக்கிறார்கள். ரெண்டு பேருமே மத போதகர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. ரெண்டு பேரும் நெல்லியடி பகுதியில மக்கள் வர்த்தகர்களிடையே வந்து தாங்கள் மனிதநேய செயற்பாளர்கள் அப்படின்னு சொல்லி அனுரண்ட ஆட்கள் அப்படின்னு சொல்லியும் அச்சுறுத்துற முறையில பணத்தை வந்து நிதி சேகரிப்பில் ஈடுபட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதுக்குரிய எந்த பற்றுச்சீட்டுமே கொடுக்காமல் நிதி தாங்க நாங்கள் கஷ்டப்பட்ட பிள்ளைகளை பார்க்குறோம், மக்களை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லியும், நாங்கள் அனுராண்ட ஆக்கள் அப்படின்னு சொல்லியும், அனுராண்ட ஆக்கள் அப்படி தெரியும் தானே அப்படின்ற மாதிரியும் அச்சுறுத்தியும், நீங்கள் காசு தரேன்னு சொன்னா எலிக்காய்ச்சல் வந்து சாவிங்கள் அப்படின்ற மாதிரியும் வந்து, அதாவது தங்களோட முரண்பட்டாக்களோட அந்த மாதிரியும் சொல்லி வெரட்டி நிதி சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு பிறகு அந்த இடத்துல இருந்த சிலர், சில வர்த்தகர்கள், சில மக்கள் உஷாரடைஞ்சு அவையில மடக்கி பிடிச்சு விசாரணை செய்து போலீசார்ட்ட, நெல்லியடி போலீசாரிடம் கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு போலீசார் வந்து எச்சரிக்கை விடுத்து அவையில வந்து விடுவித்திருக்கணும். இது நடந்த சம்பவம். இது சம்பந்தமாக சில விடயங்கள் எங்களிடம் இருக்கின்றது கொண்டு சொல்றதுக்கு முதல் விஷயமே, யாழ்ப்பாணத்துல நிறைய பேர், அதாவது இந்த மாதிரி ஆக்கள் சரி வேற ஆக்கள் எப்பவுமே இருந்து கொள்றார்கள் தான். அதாவது மக்கள், அதாவது இன்னொரு பாவப்பட்ட மக்களை காட்டி தாங்கள் உழைக்கணும் அப்படி இன்னொரு மக்கள்கிட்ட எடுத்து தாங்கள் வாழணும் அப்படின்னு நினைக்கிறார்கள் இங்க இருக்கணும். அதை வந்து அனுரகுமார திசநாயக்க பயன்படுத்துற அளவுக்கு அவை இருக்கணும்ன்றது வந்து ஒரு மிக ஆபத்தான ஆக்கள் அப்படின்னு தான் வந்து அவையில வந்து வகைப்படுத்தணும். காரணம், யோசிப்பாங்க, அனுரகுமார் இப்பதான் வந்திருக்கின்றார், எல்லாத்தையும் மாத்த போறார், அதாவது ஊழலையே மாத்த போறோம் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்த ஒரு நபரை பயன்படுத்தி ஊழல் செய்யற அளவுக்கு ஒரு அயோக்கியத்தனமான இடம் அல்லது அந்த இடத்துக்குரிய வகையில வந்து இதை செய்யணும்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். காரணம், யாழ்ப்பாணம் தான் அந்த நாட்டின் அதி தூரத்தில் இருக்கு, கொழும்பு அந்த அதிகார மையத்தில தூரத்தில் இருக்கு. இப்ப இங்க செய்யற விடயங்கள் வந்து பெரிய அளவுல அங்க பாதிக்கப்பட போறது அல்லது அங்க அவை அதிகார மையத்தில் இருக்கிற யாழ்ப்பாணத்தின் இந்த இடத்துல வந்து நிறைய இன்ஃபுளுன்ஸ் இருக்காது. அப்ப அதை பயன்படுத்தி கொண்டு தான் இப்ப அனுரா அந்த பேரை வந்து கொழும்புல சொல்லி காசு வைக்கலாம், இல்ல சிங்கள ஏரியால சொல்லி காசு வைக்கலாம், இல்ல பர்டிகுலர் பக்கமும் வேறு இடங்களையோ சொல்லி காசு வைக்கலாம். யாழ்ப்பாணத்துல அதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. யாழ்ப்பாணம் கிளிநொச்சி முல்லைத்தீவுல இதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அதுவும் முக்கியமா யாழ்ப்பாணம்னே சொல்லலாம். அப்ப அந்த அதிகார மையத்திலாம் தூரம் இருக்கிற யாழ்ப்பாணத்தை பயன்படுத்தி அதை தேர்ந்தெடுத்து அதை செய்யறன்றது வந்து ஒரு உச்சகட்ட ஊழல்னே சொல்லணும். இவ்வளவு தூரம் செய்யறவங்க இவ்வளவு காலம் என்னெல்லாம் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியும் யோசிச்சு பார்க்கணும். இவங்களை உண்மையிலேயே பிடிச்சி சட்டத்துக்கு முன் நிறுத்தி கொள்ளணும். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், நிறைய பேர், அதாவது சாதாரண பொதுமக்களை தாண்டி அனுர ஆதரவுன்னு தெரிவிக்கிறவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தால், அவர்கள் உண்மையில இலங்கையோ நாட்டிலேயோ அக்கறையானாக்கள் இல்லை. தனிப்பட்ட ரீதியில அவைக்கு ஏதாவது லாபம் வருது, அதால லாபம் வருதுன்றபடினாலதான் வந்து அந்த ஆதரவு நிலைப்பாட்டை வெளியில சொல்லிக் கொள்ளினோம். ஆனா வெளியில சொல்லி எப்படி சொல்லிடணும்னு சொல்லினா, அவன் நாட்டு, அதாவது பொது நலன் கருதி தான் அதெல்லாம் செய்யறோம் சொல்றோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார்கள். ஆனா அதுக்குள்ள அவனை தனிப்பட்ட நலன் தான் வந்து எப்பவுமே இருக்கும். ஆனா அதை வந்து அவர்கள் வெளிக்காட்ட மாட்டார்கள். இப்படித்தான் வந்து இந்த ஒரு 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 பெரிய அரசியல் தலைவருக்கோ இல்ல கட்சிக்கோ வந்து ஆதரவு வந்து எடுக்கிறார்கள் எல்லா நிலைப்பாடும் இப்படித்தான் இருக்கும். பொது சாதாரண மக்களை தவிர்த்து வர்ற எல்லாருமே இந்த மாதிரி தான் இருப்பார்கள். ஆனா இவர்கள் வந்து ஒருபடி மேலே போய், அது மத போதகர்கள் ஒருபடி மேலே போய் நிதி சேகரிப்பில் ஈடுபடுகிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது மனோரோட பேரை சொல்லி அதெல்லாம் வந்து எவ்வளவு தூரம் அது ஒரு பாரதூரமான குற்றமான அவர்கள் வந்து கைது செய்யலை அப்படின்றதை வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வருத்தம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். உங்களோட தகவல் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.